அக்கா இங்கே பாருங்கக்கா, என்னக்கா அது பஸ்ஸு ஆனாமுனா வந்துட்டு போகுது. இங்கே இந்த தெரு ரெண்டு தெருலேயும் ஒரே டிராஃபிக்காக இருக்குது. சொல்லு சந்திரிகா, எதுக்கு என்ன கூப்பிட்ட சொல்லு? அக்கா அக்கா அந்த தெருவில் இருக்கிற அக்காங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட நான் விளையாட. சரி சரி போய் விளையாடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆமாம் இப்படி போவ, நடந்து போவியா? அட போங்கக்கா, இந்த ரோடில் நடந்து போகிற போர் அடிக்குது. அதுக்கெல்லாம் எத்தோ ஒரு ஐடியா இருக்குக்கா, செம்ம ஐடியா இருக்குது, அது வழியாக நானும் போவேன். சாத்விகா இல்லை இல்லை சாத்விகாக்கெலாம் இடம் பட்டாது. என்னது சாத்விகா கூப்பிட்டு ஏன் வேணாங்கிற? ஒழுங்காக கிளியராக சொல்ல, எனக்கு சுத்தமாக புரிய மாட்டேங்குதானே. ஓகேக்கா, நான் கிளியராக தான் ஐடியாவா? Teddy cycle. ஆமாங்கக்கா, எனக்கு பிடிச்ச டெடி சைக்கிள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணல. சரி ஓகே, இன்னைக்காடு நம்ம யூஸ் பண்ணலாம் நல்லது. இந்த சந்திரிகா என்ன டெடி சைக்கிள் யூஸ் பண்ணி அந்த தெருவில் போய் விளையாட போகிறாளா? நல்லது நல்லது. சரிங்கக்கா, இப்போ ஏற ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பாய், இப்போ நான் அந்த தெருவில் போய் விளையாட போகிறேன். பாய்க்கா, பாய் பாய் செல்லம். ஐ மீன் கேர்ஃபுல்லாக போயிட்டு வா, சரியா? சரியா சந்திரிகா? ஆ சரி போகலாம். பாருங்களேன், சந்திரிகா தன்னோட டெடி சைக்கிளை ஓட்டி வந்துட்டாளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் விளையாட போகிற போகிறேன். எப்படி இருக்கு என்னோட டெடி சைக்கிள்? சூப்பராக இருக்குல்ல? சரி இப்போ விளையாட வர விளையாடலாமா? ஹைடன் ஹைடன் சீக்கா லாக் அண்ட் கீயா? ஹைட் அண்ட் சீக் தான் அன்றைக்கே விளையாச்சு விளையாச்சுல சந்திரிகா. ஸோ அதனால இப்போ வந்து சாபூட்ரீச் தான். ஆமாம், எங்கே அந்த சாத்விகா அங்கே இருக்காளா? ஏன் அவளையும் கூட்டின்னு வரக்கூடாதா? ஆ என்னோடய வண்டிக்கு எனக்கே கொஞ்சம் ஒருத்தர் உட்கா ஒருத்தர் உட்காந்துக்கு தான் இடம் இருக்கும். ஸோ அதனால் நான் மட்டும்தான் வந்தேன். பால் வாங்கிக்கோங்கம்மா பால், பால் வாங்கிக்கோங்கம்மா பால். தெரு தெருவா நடந்து வரேன். இன்னைக்கு வியாபாரம் ஆனால் சரிதான். பால் வாங்கிக்கோங்கம்மா பால். என்ன இது, அம்மா கேட்ட பால்கார அங்கிள் இவங்க தானா? அங்கிள் அங்கிள் இல்லைங்க, என்னோட அம்மா கூப்பிட்டு வரேன். அம்மா இருக்கிற வாங்க, பால் விற்கிற அங்கிள் வந்துருக்காரு. அப்படியாடி, சரி வரேன். என்ன அண்ணா அண்ணா பால் எடுத்து வந்துட்டீங்களா? இருங்க, இந்த கப்பில் வந்துட்டு ஊட்டுங்க. அண்ணா இங்கே பாருங்கண்ணா, ரெண்டு கப்லையும் பால் ஊட்டுங்க. என்னண்ணா சுவைய சுத்தமான பால் தானே, தரமான பால் தானே, அதை நம்பி தான் உங்ககிட்ட நான் வாங்குறேன்.
அட போங்கம்மா, பசுமாட்டுலேருந்து கறந்து கொண்டு வந்தது. கூட்டுறேன். பால் வாங்கிக்கோங்கம்மா, பால் பால் வாங்கிக்கோங்கம்மா, பால். இந்த தெருவில் யாருமே வரல. அடுத்த தெரு பால். அடுத்த தெருவில் கண்டிப்பாக யாராவது வருவாங்க. பால் வாங்கிக்கோங்கம்மா, பால் பால் வாங்கிக்கோங்கம்மா, பால் பால் வாங்கிக்கோங்கம்மா, பால். இங்கே யாருக்காவது பால் வேணுமா? அட என்ன இப்படி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணும். நம்ம ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கப் எடுத்து வைக்கிறேன், அதில் ஊட்டிடுங்கன்னு. சரிம்மா, அதை ஊட்ட அனுப்பிச்சிடுறேன். அங்கிள், தரமான பால் தானே? அடப்போம்மா, எல்லாரும் என்னை பற்றியே சந்தேகப்படுறீங்க. சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப நல்ல பால், தரமானது, பசு மாட்டுலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கலந்து கொடுக்கறது. ஸோ ஒன்றும் பிரச்சனையே இல்லை.